டிசம்பர் மாதம் முப்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனத்திற்கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. இஸ்ரேலே, ஆண்டவரையே நம்பியிரு. பேன் பேரன்பு அவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எல்லா தீவினைகளின்றும் இஸ்ரேலை மீட்பவர் அவரே. ஆமேன். திருப்பாடல்கள் நூத்தி முப்பதாம் அதிகாரம். நன்றியப்பா, நன்றி தகப்பனே. எங்களை எல்லாவித தீமைகளிலும் அரவணைத்து காத்து வரும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை அப்பா. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்மை போற்ற, உம்மை புகழ, உம்மை ஆராதிக்க தகப்பனே, உம்மை நோக்கி வந்துள்ள எங்கள் ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே. விண்ணக தந்தையே இறைவா, இதோ இந்த இரவு நேரத்தில் உம்மை காணவும் உம்மோடு பேசவும் வந்திருக்கும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா தகப்பனே எங்கள் கண்ணோக்கி பாருங்க தகப்பனே ராஜா. இந்த புதிய நாளை எங்களுக்காக கொடுத்த அப்பா, இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருக்கிறவராக இருந்து எங்களை வழிநடத்த உம்முடைய கிருபைக்காக பா உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த நாள் முழுவதும் எங்களை காத்து, எங்கள் உற்றார் உறவினர்களை காத்து, எங்களுடைய பிள்ளைகளை காத்து, எங்கள் பெற்றோர்களை காத்து எங்களை வழிநடத்தின அன்பு தேவனை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. நாங்கள் உமது பிள்ளைகள் அப்பா, உமது மந்தையின் ஆடுகள் அப்பா. நாங்கள் எங்கள் ஆயனாயிருக்கிற உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் தகப்பனே. எங்களை உம்முடைய நேரிய பாதையில் நடத்தி வழி வழிநடத்தி செல்லுகிறவராய் இருக்கிறீரப்பா. எங்கள் பள்ள மேடுகளில் எங்களை காப்பாற்றுகிற தேவனாக இருந்தீரே, உமக்கு நன்றியப்பா. நெருக்கடிகளை நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது எங்களுக்கு குரு எங்கள் குரலுக்கு செவி கொடுத்து அப்பா எங்கள் தேவையை நிறைவேற்றினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை பின் செல்ல தடையா இருக்கிற எல்லா தடைகளையும் உடைத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. நீர் செல்லும் வழியெல்லாம் தகப்பனே அப்பா, நாங்கள் செல்லுகிற வழிகளிலெல்லாம் எங்களுக்கு உணவையும் தண்ணீரையும் தகப்பனே ஒரு குறைவுமின்றி எங்களை கொடுத்தீரே, உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தீரே, உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. எங்களில் வாழ்க்கை பயணத்திலே தகப்பனே ராஜா எங்களுக்கு கொடுத்த அப்பா வாழ்க்கை துணைவருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிள்ளை செல்வங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத இந்த வாய்ப்பினை தகப்பனே உம்மை போற்ற, உம்மை புகழ, உம்மை ஆராதிக்க உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற தகப்பனே அப்பா, இந்த நேரத்திலே தகப்பனே எங்களை ஒன்றாய் கூட்டி மீண்டுமாய் ஒரு விசை கூட தகப்பனே உம்முடைய பாத படியிலே அமர்ந்து உம்மை நோக்கி பார்ப்பதற்கு அப்பா எங்களுக்கு இந்த நேரத்தை ஒதுக்கி கொடுத்தீரே. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா ஹல்லேலூயா. அப்பா இந்த வருடம் முழுவதும் தகப்பனே எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தீரே தகப்பனே, உமக்கு நன்றியப்பா. இதோ வருடத்தின் இறுதி நாட்களே நாங்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் பலவீனமானவர்கள் தகப்பனே, நாங்கள் பாவிகள் தகப்பனே ராஜா. உங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க அப்பா, எங்கள் குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. தெரிந்தோ தெரியாமலோ செய்த நாங்கள் செய்த எல்லா குற்றம் குறைகளையும் தகப்பனே உம்முடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அப்பா தகப்பனே, இளையோர் மீதும் முதியோர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்றவரே, பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே பெருமழையை போல் ஆவியை ஊற்றுவேன் என்றவரே அப்பா, இதோ இந்த நேரத்துல எங்கள் குடும்பங்களை உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இம்மட்டுமா எங்கள் குடும்பங்களில் எல்லாவித ஆபத்துகளிலிருந்து தாங்கி தப்புவித்து எல்லாவித ஆசீர்வாதங்களும் எங்களை ஒவ்வொரு நாளும் நீ போஷித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, எங்கள் குடும்பங்களிலே இறங்கு தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு ரத்தத்தால முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. ஹல்லேலூயா. கடவுளின் வார்த்தை உங்களில் நிலைத்திருக்கிறது அப்பா. அந்த வார்த்தை எங்களுக்கு வலிமை தருகிறது தகப்பனே. அப்பா நீர் உம்முடைய வார்த்தை எங்களுக்குள்ள நிலைத்திருக்கும் போது நாங்கள் வலிமை வாய்ந்தவர்களாய் செயல்படுகிறோம் தகப்பனே. அப்பா எங்கள் குடும்பங்களோட வார்த்தை எங்களுக்குள்ள ஊற்றுங்கப்பா. ஜெப ஆவியை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. அப்பா இதோ வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறாம் வருடங்களிலே தகப்பனே ராஜா, நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே ஜெபத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ள தகப்பனே எங்கள் குடும்பங்களிலே ஜெப ஆவியை ஊற்றுங்க, எங்கள் பிள்ளைகளுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே. ஏனோ தானோ வாழ்ந்தோம் என்ற வாழ்க்கை இனியும் நாங்கள் இருக்கக்கூடாது தகப்பனே. உடைய வருகை சமீபமாக இருக்கிறது தகப்பனே. எங்களுக்கு நாங்கள் அதற்காக நாங்கள் ஆயத்தப்படுத்த, பிறரை ஆயத்தப்படுத்த தகப்பனே எங்களுக்குள்ள ஒரு ஜெப ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா, நன்றி தகப்பனே ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய பரிசுத்தம் உம்மை போல பரிசுத்தம் தகப்பனே, உம்முடைய போல அன்பு தகப்பனே ராஜா. அப்பா எங்களுக்குள்ள கொடுங்க தகப்பனாச்சா. உலகின் மீதும் அதிலுள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள், அவ்வாறு அன்பு செலுத்துவதும் தந்தையின் பால் அன்பு இராது என்று தகப்பனே ராஜா. அப்பா இன்றைய வாசகத்தை நாங்கள் வாசிக்க கேட்கிறோமே தகப்பனே ராஜா. ஆமேன் தகப்பனே ராஜா. நாங்கள் இந்த உலக பிரமாண அன்பை நோக்கி நாடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய பரலோக அன்பு, உம்முடைய பரலோக அன்பை நாடி தேடி வராத தருணங்களுக்காக எங்களை மன்னிங்க தகப்பனே. இந்த உலக பிரமாண அன்பு அப்பா தகப்பனே ஒரு மாயை போன்றது தகப்பனே. அப்பா இந்த உலக பிரமாண அன்புகள் எங்களுக்குள்ள வேண்டா தகப்பனே. நீர் கொடுக்கிற அன்பு எங்களுக்குள்ள இருக்கும்போது தகப்பனே நாங்கள் நிலையான அன்பை பெற்றுக்கொள்வோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கடவுளின் வார்த்தை உங்களில் நிலைத்திருக்கிறது, தீயோனை நீங்கள் வென்றுள்ளீர்கள், எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். உலகின் மீதும் அதில் உள்ளவின் மீதும் அன்பு செலுத்தாதீர்கள், அவ்வாறு அன்பு செலுத்துவோரும் தந்தையின் பால் அன்பு இராது என்று தெளிவாய் நீர் எங்களுக்கு கட்டளையிடுகிற அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. அப்பா இயேசுவே, அப்பா இந்த உலக சார்ந்த உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவையிலே தகப்பனே நாங்கள் அப்பா நாங்கள் மூழ்கி கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் இருப்பது போல எங்கள் பிள்ளைகளும் வாழக்கூடாது தகப்பனே ராஜா. எங்கள் குற்றங்களை எங்களுக்கு உணர்த்துங்க ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளுக்கு உணர்த்துங்க ஆண்டவரே. உம்முடைய ஆவியின் அக்கினி அபிஷேக வல்லமை எங்களுக்குள்ள எங்கள் பிள்ளைகளுக்குள்ள நிரப்புவதாக.
எங்களுடைய அகக்கண்களை திறந்து விடுவீராக. நல்லது எது கெட்டது என்று அறியக்கூடிய ஞானத்தை எங்களுக்குள்ள கொடுப்பீராக ஆண்டவரே. அப்பா அப்படியாய் கூட அன்பு வரும்போது தகப்பனே எங்கள் குடும்பங்களில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் மாறும் ஆண்டவரே. கண்ணீர்கள் மாறும், கவலைகள் மாறும் தகப்பனே ராஜா. உம்மீது நாங்கள் அன்பு கொண்டு உன்பால் வந்து தகப்ப நாங்கள் என்ன செய்தாலும் உம்மிடம் கேட்டு நாங்கள் அதை செய்யும் போது தகப்பனே அதை நாங்கள் வெற்றியாய் முடிப்போம், ஜெயத்தை நாங்கள் காண்போம். அப்ப எங்களுக்கு தோல்விகள் கிடையாது தகப்பனே. எங்களுக்குள்ள வருத்தங்கள் கிடையாது, எங்களுக்குள்ள மனபாரங்கள் கிடையாது தகப்பனே. எங்களுக்குள்ள தகப்பனே உன் அன்பின் கட்டுகளால எங்களுக்குள்ள கட்டுங்க தகப்பனே. எங்கள் குடும்பங்களுக்குள்ள தகப்பனே உடைய அன்பை விதையுங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. நாங்கள் குடும்பத்திலே அன்பு செலுத்தும் போது தகப்பனே பிறரிடத்திலும் அன்பாயிருப்போம் தகப்பனே. நாங்கள் வேலை செய்யற இடத்திலும் அன்பாயிருப்போம் தகப்பனே. எங்கள் சமூகத்திலே நாங்கள் அன்பாயிருப்போம் தகப்பனே. அந்த அன்பு எங்கள் குடும்பங்களிலிருந்து நாங்கள் வளர்த்து கொள்ள தகப்பனே அப்பா எங்களை பயன்படுத்துங்க, பண்படுத்துங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. இந்த இணைப்பில் தகப்பனே யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக ஜெபித்துக் கொடுக்கிறார்களோ அவருடைய ஒவ்வொரு தேவையுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறாண்டவே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. அப்பா எங்கள் கண்ணீரை காண்கிறவர், எங்கள் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன் அப்பா. எங்கள் நோய்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரே தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே அன்று சக்கேயின் வீட்டிற்கு சென்றதே தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே எங்கள் வீடுகளிலே வாருங்க, நீர் ஒரு வார்த்தை சொல்லுங்க, எங்கள் நோய்கள் மாறும், பாவங்கள் மறையும். இயேசுவின் நாமத்தினால் என்று எதை கடலன் தருவேன் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் எங்கள் குடும்பங்களில் உள்ள நோய்கள் மாறணும் ஆண்டவரே. அப்பா வரப்போகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தகப்பனே நாங்கள் நோய் இல்லாத வாழ்வு, சண்டை சச்சரவு இல்லாத வாழ்வு வாழ எங்களுக்கு அப்பா உம்முடைய ஆசீர்வாதங்களை கொடுங்க, உம்முடைய ஆவின் கனிகளை கொடுங்க, எங்களை சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, கடன் தொல்லைகளிலிருந்து விடுதலை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் மாறணுமான அந்த கடன் பிரச்சனைகளை அப்பா நாங்கள் மாற்றுவதற்கு நாங்கள் என்ன செய்யணும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆவியான எங்கள் குடும்பங்களிலே நிரம்பா நிறைவாய் வாருங்க தகப்பனே ராஜா. என்ன செய்யணும்னு சொல்லிக் கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. அப்பா காலையில் வரும்போது எழுந்திருக்கும் போதே கடன்காரர்கள் வருவார்கள், நான் என்ன செய்வோனோ என்று கண்ணீரோடும் ஏக்கத்தோடும் அப்பா இந்த இணைப்பில வேண்டிக் கொடுக்கிற ஒவ்வொருவரும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு இளையோர் இளம்பெண்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே நன்றியப்பா, நன்றியப்பா. உழைப்பின் பயனை எடுத்து கொண்டு போய் தகப்பனே அப்பா இந்த வீணான செலவுக்கு போதை பழக்கத்திற்கு செலவு பண்ணுகிற ஒவ்வொருவருடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறேன். உடைய விலை மதிக்க முடியாத ரத்தத்தை அவர்களின் உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. போதை பழக்கத்தை தூண்டுகிற சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே பாதாளத்திலே கட்டுகிற தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. அப்படி விலை மதிக்க முடியாத ரத்தத்திற்கு ஒரு வல்லமை, மீட்பின் மீட்பின் ரத்தம் தகப்பனே ராஜா. எத்தனையோ குடும்பங்கள் தகப்பனே இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையானதால் தகப்பனே ஒரு குடும்பங்களிலே சமாதானம் இல்லை தகப்பனே. எத்தனையோ தாய்மார்களின் கண்ணீர்கள், சகோதர சகோதரிகளின் கண்ணீர்கள் அப்பா. இரக்கம் பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே ராஜா. இந்த கல்லாலான இதயங்கள் எல்லாம் தசையாலான இதயமாக மாற்றப்படுவதாக அப்பா. போதை பழக்கத்தை தூண்டுகிறப்பா அந்த சிந்தனை அப்பா நான் குடிக்கிறோம் என்று சிந்தனை வரக்கூடாது தகப்பனே ராஜா. அப்பா அந்த சிந்தனை தூண்டுகிற சத்ருவை அப்பா பாதாளத்தில கட்டுகிறோம் தகப்பனே ராஜா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. ஹாலே லூயா, ஹாலே லூயா. அப்பா, வேலை வாய்ப்பு இல்லாத ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். திருமணமாக அவளுக்கு நல்லதொரு திருமணத்தை நடத்தி கொடுங்கப்பா. குழந்தை பேர் இல்லாதவளுக்கு நல்லதொரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. யாரெல்லாம் தகப்பனே ராஜா அப்பா மருத்துவமனைகளிலே பலவிதமான நோய்களோடு இன்னல்களோடு வேதனைகளோடு இருக்கிற ஒவ்வொருவரும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. இம்மட்டுமா எங்களை தாங்கினது தப்புவித்தது உமது கிருபை ஆண்டவரே. இனி வரும் காலங்களிலும் கூட எங்களை தாங்கி தப்புவிக்க வல்ல தேவனா இருக்கிறீரப்பா. அப்பா, மீட்பராம் இயேசு கிறிஸ்து எங்கள் இதயங்களில், எங்கள் இல்லங்களிலும், எங்கள் உள்ளங்களிலும் நீர் ஒவ்வொரு நாளும் பிறக்கணும் ஆண்டவரே. அப்பா, கிறிஸ்துமஸ் பிறப்பு ஒரு நாள் மாத்திரமல்ல தகப்பனே, நீர் எங்கள் உள்ளங்களிலே வரும்போது, எங்கள் இல்லங்களிலே வரும்போது தகப்பனே ராஜா, பிறக்கிற தேவனாய் வரும்போது அப்பா எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கிறிஸ்து பிறப்பு விழாவாக அமையும் தகப்பனே ராஜா. அப்பா, நாங்கள் உங்களை வரவேற்கிறோம் தகப்பனே. எங்கள் இதயத்தை விட்டு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எங்கள் இதய கதவுகளை நாங்கள் திறந்து கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் இதயங்களே வாருங்க, எங்கள் இல்லத்திலே வாருங்க, எங்கள் குடும்பங்களிலே வாருங்க அப்பா. நீர் வந்தால் எங்களுடைய சூழ்நிலைகள் மாறும், எங்களுடைய கட்டுகள் உடையும், நுகத்தடிகள் முறியும், மாறாதவைகள் மாறும், குறைவுகள் எல்லாம் நிறைவாகும் தகப்பனே ராஜா. நீர் அப்படியாய் கூட தகப்பனே எங்கள் குடும்பத்திலே வந்து எங்களை ஆசீர்வாதமாய் வைக்க பெறும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதிகளும் மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் அப்பா. இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதேயும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.